வணக்கம். நல்லுணவு நம் உணவு. இந்த சந்திரபாகா இன்னைக்கு பூத்துச்சா, இது ரொம்ப அழகாக இருந்தது. ராத்திரியில் எப்படி இருக்குது அதை போய் பார்க்கணும், படம் பிடிக்கணும்னு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்ததுனால இதை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம்னு இந்த பதிவு போடுறேன். அது இப்போ நீங்கள் கடைசியாக பார்த்தது மூணாவது பூ, மூணாம் நாள் பூ. இது இன்றைக்கி மலர்ந்தது. ரெண்டு பூ இன்றைக்கி எனக்கு மலர்ந்திருந்தது. அது தவிரவும் இப்போ ராத்திரி நேரத்தில் அழகாக ஒருத்தி நமக்காக மலர்ந்துருக்கிறா. ப்ரோலிஃபரா அல்லி, உண்மையான அல்லி இதுதான். நிலவை பார்த்து மலர்வதால் தான் இதற்கு பெயர் அல் அல்லி. அல்னா நிலவு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. மீதியெல்லாம் ஆம்பல் தான் சொல்லணும், இதை தான் அல்லினே சொல்லணும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு விருப்பம் கொடுத்துட்டு போங்க. நன்றி.